துளாராசி அன்பர்களே, கிட்டத்தட்ட எந்த ஒரு கிரகமுமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் இந்த வருஷம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல ஒரு சர்ப்ப கிரகமான கேது, ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்திற்கு சனி பகவானுடைய ஒரு மாற்றம் இந்த வருஷம் நிகழ்கிறது. குரு பகவானை பொறுத்தவரை வருஷம் பிறக்கும்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஓடி போடவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாள். மே மாதம் வரைக்கும் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். அதுக்கப்புறம் அதிசாரமாகி அக்டோபரில் நமக்கு மறுபடியும் அவர் பதினோராம் இடத்துக்கு வர்றார். எந்த கிரகங்களுடைய நகர்வுகளுமே அது துலா ராசியோ அல்லது நீங்கள் துலா லக்னத்திலேயோ பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் யோகமான ஒரு வருஷம் உங்களுக்கு அப்படின்னு கண்டிப்பான முறையில் அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாத ஒரு பிரச்சனைகளே கிடையாது துளாராசி. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளமை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய ஒரு நேரம் யோகமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் கிடைக்க போகிறது. யாருக்கோ எப்போவோ நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் உங்களுக்கு திரும்ப வருவதற்கான ஒரு நேரம் கணிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான அறுவடை இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க போகிறீங்க. எல்லா விதத்திலையுமே ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது இந்த வருஷத்தில் அப்படின்னு சொல்லலாம். வீடு மண்மன யோகங்கள் நிச்சயமான முறையில் அமையும். அந்த வீடு அமையிறது எப்படின்னா பெரிய வீடாக அமையும், பெரும் வீடு, ரொம்ப ஒரு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய அளவிலான ஒரு வீடு அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த கோர்சஸ், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம நார்மலாக படிக்கக்கூடிய படிப்போட ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு படிக்கும்போது நீங்கள் வெளியூர் வெளிநாடு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டில் இந்த யூனிவர்சிட்டியில் நான் இந்த கோர்ஸ் சேரணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் உதாரணமாக இப்போ நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் பெரிய அளவிலான பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான ஒரு நல்ல சூழல் இந்த வருஷம் கனிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். தொழில் ஆரம்பிப்பதற்கு தேவையான கடன் வசதி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல இருந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரை பண்ணலாம். உங்களுடைய உழைப்பு மதிக்கப்படும், அங்கீகாரம் கிடைக்கும்.
பெரிய அளவிலான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும் அப்படின்னு நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் போனார்னா பயப்படுறா. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.